வணக்கம், நான் உங்கள் Leo M Sivaraman. Very interesting சப்ஜெக்ட்டுங்க. நம்ம எல்லாரும் ஹியூமன் பீயிங்காக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்குங்க. பன்னெண்டு ராசிக்குள்ளே இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாரும் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கு வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஓ ஒய்ஃபுக்கு ஒன்று பிடிக்கும், ஹஸ்பண்டுக்கு ஒன்று பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ஒன்று பிடிக்கும். சில பேருக்கு சாப்பிட மட்டும் பிடிக்கும், சில பேருக்கு வேலை செய்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம், அதில் தான் இன்பம் இருக்கும். சில பேருக்கு இந்த உலகத்தை ரசிக்கிறதுல இன்பம் இருக்கும். இது மாதிரி வெரைட்டியாக இருக்கும். சரி, இதெல்லாம் நான் வந்து யோசிச்சு என்னென்னா உங்களுக்கு ராசி சக்கரத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்குன்றதை சொல்லலான்னு இன்றைக்கி வந்திருக்கேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட வியூஸை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிங்க. சரி, இப்போ நம்ம டைரெக்டாக வந்து மேட்ருக்கு போயிடுவோம். பன்னிரெண்டு ராசிகளும் எந்த வகையில் இன்பத்தை அடைகின்றன, எந்த வகையை இன்பத்தை ரசிக்கிறது? வாழ்க்கை என்றால் என்ன? மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கும் இன்பத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் வேறுபடுகின்றன. சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட ராசிகளான, செவ்வாய் ஆதிக்கம் கொண்ட ராசிகளான, சனி ஆதிக்கம் கொண்ட ராசிகளான என ஒவ்வொரு ராசியிலும் ராசி பாதையிலும் உங்கள் ராசியை அறிவது எப்படி, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ரிஷப ராசியை முதல்ல எடுத்துக்கலாம். உடல் இன்பங்களில் சக்கரவர்த்தி வந்து ரிஷப ராசிங்க. ஏன்னா சுக்கிரன் அதிபதி. அதனால் இவங்களுக்கு ஏற்க சாதாரணமாகவே வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு எல்லாம் நல்லா சாப்பிடணும், வீடெல்லாம் நல்லா வச்சுக்கணும், இன்பத்தை எல்லா விதமான இன்பங்களையும் முழுமையாக அடைகிறவங்க இவங்க. இவங்களுக்கு உணவு, படுக்கிற வசதி, அப்புறமா வந்து மென்மையான விஷயங்கள், அழகான உடை, ஐம்புலன்களும் இன்பத்தில் க நுகரக்கூடிய வாழ்க்கை, அமைதியான வசதி, அப்புறம் இதெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு வந்து இருந்தால் தான் இவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், ஒரு இன்பம் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் இவங்களுக்கு. நம்ம இருக்கிற இடத்த அவ்வளோ நல்லா வச்சுக்கணுன்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா சாப்பிட்ணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், இதுதாங்க அவங்களுடைய கோல். சரிங்களா? துலாம் ராசி, இவங்களும் வந்து சுக்கிரத்தை சுக்கிர ஆதிக்கமுடைய ராசி. அதனால் இந்த ராசி அதிபதியும் சுக்கிரனாக இருக்கிறதால ரிஷபத்தை போலவே வந்து அழகு உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. கண்ணுக்கு அழகாக இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் ரசிப்பாங்க. நேர்த்தியாக ஒவ்வொரு பொருளையும் பார்த்து வாங்குவாங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியமான இணக்கமான உறவு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இவர் இப்படி ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. They are very good good at it. விருச்சக ராசி இருக்கவங்க விருச்சக ராசி இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஆழமான உணர்ச்சி, இன்பங்கள்லாம் வந்து அவங்க வந்து ஒரு டெப்த்தாக பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, நம்ம பார்க்குறதுக்கும் மற்ற ராசிகள் பார்க்குறதுக்கும் விருச்சக ராசிக்காரங்க பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. இன்பத்தில் அதிகமான தீவிரமாக இருக்கும் இவங்களுக்கு. எப்பவுமே எல்லாமே தீவிரமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் அதிபதி இல்லையா, அதனால் விருச்சக ராசிகளை இன்பம் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும், ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி மட்டும் போதாது, அந்த உணர்ச்சியோடு கலந்த மகிழ்ச்சி இருக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு பிடிக்கும். எல்லாத்தையுமே ஒரு தீவிரத்தை காட்டுவாங்க. முழு இன்பத்தையும் காண்புகள், தீவிரமாக முழு இன்ப இன்பங்களை அடையிறதுக்கு இவங்க நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து ஒரு சென்சேஷ்னலாக பண்ணுவாங்க. சரிங்களா? உறவுகளில் வந்து ரொம்ப டீப்பான நம்பிக்கை உடையவங்க இவங்க. மற்றவங்க மாதிரி ஆ பார்த்தோம் ஹாய் பாய் அப்படிலாம் இவங்களால இருக்க முடியாதுங்க. அந்த டைப் இவங்க. மற்றபடி இப்போ மேஷ ராசி போயிடுவோம். அடுத்தது மேஷ ராசி வந்து ஒரு ஃபென்டாஸ்டிங்க. ஏன்னா அவங்களும் வந்து நம்ம செவ்வாய் அதிபதிக்கு அதிபதிக்குடைய ராசி மேஷ ராசியும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்பம் என்பது துணிச்சலான செயல்களை செய்வதில் இதுதான். ஏதோ ஒன்று வந்து நம்ம அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க டப்புன்னு செஞ்சிருவாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். புது புது விஷயத்தை தொடங்குறது, சவாலான விஷயங்களை செய்கிறது. சில பேர்லாம் யோசிப்பாங்க, செய்யலாமா வேணாவா, இப்படி போவோமா அப்படி. இவங்க டப்புன்னு இறங்கி செஞ்சிருவாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு இன்பம். போட்டி, அப்புறமா வந்து வேகமாக ஒரு விஷயத்தை செய்கிறது, சாகசம் பண்ணுறது, அதாவது அதை காமிச்சு மற்றவங்க பார்த்து பெருமை அடைஞ்சாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. இவங்க இன்பத்தை நாடுவதில் வந்து தயக்கமே காட்ட மாட்டாங்க. எப்படியாவது அதை அடையணும்னா அந்த இன்பத்தை அடைஞ்சிருவாங்க. அது மாதிரி அது மாதிரி அதுக்காக ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டாங்க. அதை எப்படியாவது அடைஞ்சே தீருவாங்க. அந்த மாதிரி ஒரு துடி துடிப்போடு இருக்கிறவங்க மேஷராசி. சிம்ம ராசி. சிம்ம ராசி வந்து அவங்களோட இன்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசி ராசி அதிபதி சூரியனாக இருக்கிறதால இவர் இன்பம் என்பது வந்து கவர்ந்து இழுக்கிறது. நாலு பேர் பாராட்டினாங்க, பாராட்டினா அவங்களுக்கு சூப்பருங்க. அவங்களுக்கு சும்மா ஜில்லுன்னு ஆகிடுவாங்க. சிம்மராசிக்காரனா வீட்டில் யாருன்னா இருந்தால் அவங்கள பாராட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க என்ன வேணால் செய்வாங்க உங்களுக்கு. That is very important. அதேமாதிரி தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு குழு ஒரு ஒரு மையமாக இருக்கும்போது அந்த குழு வந்து தன்னோட ஃபேமிலி மெம்பர் மாதிரி அவங்கள வந்து அவங்களுக்கு தேவையானது எல்லாம் செய்வாங்க. அதில் இவங்களுக்கு பெரிய இன்பம் கிடைக்கும். அப்புறம் உணவு இவர்களுக்கு போதாதுன்னு ஆடம்பரமான வாழ்வு வாழ்வாங்க. இவங்களுக்கு வீடு, ஃபுட்டு இதெல்லாம் நல்லா ஆடம்பரமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். குழந்தை பேசி பேசி ரொம்ப பெருமைப்படுவாங்க. குழந்தைகள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைய தன் குழந்தைய வந்து அப்படி பார்த்துப்பாங்க. அதுதான் வந்து சிம்மராசிங்க. தன்னுடைய மனைவி, தன் குடும்பம், தன் ஃப்ரெண்ட்ஸு, சர்க்கிள் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் அவங்கள டிஸ்கரேஜ் மட்டும் பண்ணக்கூடாது. அவங்கள அப்ரிசியேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறவெல்லாம் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு அரண் மாதிரி இருப்பாங்கங்க. தனுசு ராசி. தனுசு ராசி வந்து இப்போது அவங்க எப்படின்னாக்கா சுதந்திரமாக இருக்கணும் அவங்களுக்கு. அவங்களுடைய இதுவே பார்த்திங்கன்னா சுதந்திரமாக இருக்கிற ஒரு தன்மையுடைய ராசி அவங்க. இவங்களுக்கு வந்து பயணம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும், ஞானம் பிடிக்கும், அப்புறமா அங்கே இங்கே சுற்றிக்கிட்டே இருக்கிறது பிடிக்கும். சம்மந்தமில்லாத வெளியே போவாங்க, அவுட்டிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சுற்றுவாங்க. அப்புறம் கலாச்சாரங்களை வேறு வேறு கலாச்சாரத்தை பார்த்து புரிஞ்சிக்கிறது, புதிய தத்துவத்தை பற்றி கற்றுக்கிறது, மன நிறைவு தருவாங்க இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து மெயினாக பார்த்திங்கன்னா இந்த எமோஷ்னல் ப்ளஷர்ஸ் ரொம்ப ஒரு ஒரு டிஸ்டன்ஸு, ரொம்ப லாஜிக்கலாக இருப்பாங்க இவங்களுக்கு. இவங்க வந்து ரொம்ப லாஜிக்கலான பர்சனாக இருப்பாங்க. சரிங்களா? தனுசு ராசி. அடுத்து வந்து இப்போ நம்ம என்ன ராசி பார்க்கலாம், உங்களுக்கு என்ன ராசி வேணும்? கடகராசி பார்ப்போம். கடகராசி வந்து எப்படின்னா ஒரு பெரிய இதுங்க, ஒரு டெப்த்தான ராசிங்க அது. நண்டு இந்த சைடு அந்த சைடு போகும், எல்லா சைடும் போகும் அது. புரியுதா உங்களுக்கு? சந்திரனுக்கு அதிபதி. இன்பம் என்பது பாதுகாப்புங்க, ப்ரொடெக்ஷன். நண்டு பார்த்துருக்கீங்களா? அப்படி டச் பண்ணால் எப்படி போகும், எப்படி டச் பண்ணால் பேக்கில் போகும். இவங்களோட மெயினே பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனுங்க. பாதுகாப்பாக இருக்கணும், வீடை பத்திரமா பார்த்துக்கணும், குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கணும். ஆழ்ந்த உணர்ச்சி இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உணர்ச்சிகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படியே உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க டக்குன்னு, அந்த மாதிரி ஆளுங்க. அது மாதிரி வந்து வீடை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கணுன்னு பார்ப்பாங்க. ரொம்ப அன்பானவங்க. தன்னை முழுவதும் புரிந்து கொண்டவர்களுக்கு எதை வேணால் செய்வாங்க இவங்க. சரிங்களா? உணர்வுக்கு மதிப்பற்ற இன்பம் தருவாங்க இவங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ப்ளஷர், ப்ளஷருக்கு இவங்க அடிமைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போவாங்க இவங்க. சரியா? அடுத்த ராசி வந்து நம்ம மிதுன ராசிக்கு போயிடலாங்க. மிதுன ராசி வந்து அறிவும் உற்சாகமும் நிறைந்தவங்க இவங்க. இவங்களுக்கு மெயின் என்ன தெரியுமா? கச்ச கச்சா கச்ச கச்சா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கணுங்க. பேசினாலே இவங்களுக்கு இன்பங்க, ரொம்ப நிம்மதியாக இருக்கும் மனசு. பேசாமல் இவங்களை ஒரு இடத்துல உட்கார வச்சிட்டிங்கன்னா ஸ்டோரி ஓவருங்க. ஏன்னா புதனுக்கு அதிபதி கம்யூனிகேஷன் இல்லையா? பேசுகிறதால இவங்க இவங்களுக்கு இன்பம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு தகவலை தெரிஞ்சுக்கினே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. புத்திசாலித்தனமாக நகைச்சுவை பண்ணுவாங்க. அப்போ புதிய நியூஸ் பேசுகிறது, விவாதிக்கிறது, ஒரு துடி துடிப்பாக இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடமே கல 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 கலன்னு இருக்குங்க. இப்போ இவங்களுக்கு இன்பம் தர்றது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சலிப்பே இல்லாமல் இருப்பாங்க இவங்க. அப்படியே படுத்துருந்து சொன்னால் கூட எழுந்தால் பேசுனா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். இதுதான் வெரி இம்பார்ட்டண்ட்டு. புரியுதா உங்களுக்கு? இப்போ கன்னி ராசி போயிடலாங்க. கன்னி ராசி சொல்ல வேண்டியதே இல்லைங்க. அடுத்த புதனுக்கு அதிபதியுடைய ராசிங்க.
இந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன்றதால் இன்பம் என்பது சரியான ஒழுங்கு. இவங்க ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணுங்க, வீடெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும், பேசுறது இப்படி பேசாத அப்படி பேசாதன்னுவாங்க, ஒரு ஒழுங்கு இல்லைன்னுவாங்க, எங்கே போனாலும் குறை கண்டுபிடிப்பாங்க. இந்த மாதிரி இதில் இவங்களுக்கு ஒரு இன்பம். இதுதான் இவங்களோட ரியல் இன்பமே. மற்றதெல்லாம் வந்து சும்மா. அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, சாப்பாடு போடுவாங்க யாருன்னா கேட்டால், அது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு வேலையில் எந்த குறையும் இல்லாமல் செஞ்சு முடிக்கணும்னு பார்ப்பாங்க, அதை முடிக்கிறவரெல்லாம் தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு இன்பம் வந்து உடல் ஆரோக்கியத்துலேயும் மனசுலேயும் தாங்க இவங்களுக்கு இன்பம். இவங்களுக்கு ஆன்மீக ஆன்மீக இன்பம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதுதாங்க கன்னி ராசி. இப்போ நம்ம மகர ராசி போய் பார்ப்போங்க. மகர ராசி அதிபதி வந்து சனீஸ்வரனுங்க. மகர ராசிக்கு பிடிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா வெற்றிங்க. வெற்றி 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 தான் அவங்களுக்கு வந்து ஒரு அட்வென்ச்சர் திங்ஸு இதெல்லாம் பிடிக்கும். ராசி அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் இவங்க இன்பம் காண்றதில் வந்து ரொம்ப ஸ்டடியான ஆளுங்க. அதிகாரம், சமூக மதிப்பு, அப்புறமா வந்து இவங்களுக்கு ஒரு கடினமான இலக்கை நிர்ணயித்தா அதை போய் அடைஞ்சி அடைக்கிறது அடையிறது எப்படியாவது உழைச்சி அடைஞ்சிருவாங்க. டார்கெட் செட் பண்ணால் அதை அதை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க. பொருளாதார உயர்வு இதெல்லாமே வந்து இவங்களுக்கு இன்பத்தை கொடுக்குங்க இந்த ராசிக்கு, மகர ராசிக்கு. இப்போ கும்பராசியை பார்த்துருவோங்க. கும்பராசி வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்க. சமூகத்தில் உயர்வு. இந்த ராசி அதிபதி சனீஸ்வரனாக இருந்து இருந்தாலும் இவங்களுக்கு வந்து புதிய புதிய கண்டுபிடிப்பெல்லாம் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ராசியில் இருப்பாங்க. ஒரு மிஸ்டீரியஸ் திங்ஸ் எல்லாம் இவங்க கண்டுபிடிப்பாங்க. இதில் இவங்களுக்கு இன்பம் இருக்கும். மனித நேயம் இருக்கும் இவங்ககிட்ட. சமூக நீதிக்காக பாடுபடுறது, தனிப்பட்ட இன்பத்தை விட சமூகத்தோட இன்பத்தை சேர்த்து அனுபவிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க ஒரு சமூகவாதியாக இருப்பாங்க. ஒரு குழுவில் ஒரு வித்தியாசமான யோசனை எல்லாம் ஒரு மாதிரி யோசிச்சிருந்தால் டக்குன்னு இவங்க வேறு மாதிரி பேசி ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அப்புறம் பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆளுங்க கும்பராசி ஆளுங்க. இதில் தாங்க இவங்க ரியல் இன்பம் அடைஞ்சிருக்கு. இப்போ நான் சொல்லிட்டு வரேன்ல எல்லா ராசிக்கும் இவங்க இன்பங்கள்லாம் இங்கே தான் ஒளிஞ்சிட்ருக்கு. சாப்பாடு மற்ற விஷயத்துலலாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா ஒரு இது ஃபீல் தான் அது. அடுத்தது மீன ராசிங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு. பட் அதிபதி குருவாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்பம் என்பது கலை, இசை, ஆர்வம், ஆழ்ந்த தியானம். உலகத்தில் வந்து நிஜத்தில் இருப்பாங்க இவங்க. எப்பயுமே அலர்ட்டாக இருப்பாங்க, நிஜமாக இருப்பாங்க. கற்பனை உலகத்துக்கு செல்வது அல்லது பிறருக்கு தியானம் தியானம் செய்வது, அப்புறம் அது மூலம் கிடைக்கும் சில விஷயங்கள் ஆத்ம திருப்தி அடைகிறது, இந்த மாதிரி விஷயம் இவங்களுக்கு பிடிக்கும். இவங்களுக்கு பெருசாக வந்து எதுவும் கிடையாதுங்க. இவங்களுக்கு எப்படின்னா ரொம்ப யதார்த்தமாக வாழ்வாங்க. யதார்த்தமாக இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை இவங்க தாங்க. இவங்க வந்து இந்த தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, அமைதியாக இருக்குது, ஆத்ம திருப்தி அடையுது. ரொம்ப தம்மனை சுற்றி மெஸ்ஸியாக இருந்ததுன்னு வச்சுங்க, ஆத்ம திருப்தி ஆட்டோமேட்டிக்காக இவங்க அடைஞ்சிருவாங்க. மற்றவங்களாம் கவலைப்பட்டுருப்பாங்க, இவங்க ஆத்ம திருப்தி அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி இது ஒரு ஸ்பெஷலான ராசி மீன ராசி.
இந்த இப்போ பன்னெண்டு ராசி ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்துட்டோம். இதில் தாங்க இவங்களோட ரியல் இன்பம் அடங்கியிருக்கு, மற்றதெல்லாம் எதுவும் கிடையாது. தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கு நான் ரொம்ப டீட்டெயிலாக போடுறேன். இது ஒரு ஜென்ரலாக எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரியல் இன்பம் எங்கே இருக்குன்றதை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. இதுவரையிலும் ஆதரவு கொடுத்தது நன்றி. இன்னும் ஆதரவு நிறைய கொடுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, எனக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள். Thank you very much.